அன்பர்களுக்கு வணக்கம். நாளைக்கு மகா சிவராத்திரி விழா. நாளைக்கு இரவு எட்டு இருபது மணிக்கு துவங்கி நாளை மறுநாள் மாலை ஆறு மணி வரை சதுர்த்தி திதி உள்ளது. இதனால் நாம் நாளை இரவு எட்டு இருபது மணிக்கு பிறகே சிவராத்திரி பூஜையை தொடங்கணும். திருவோணத்தில் வரும் மகா சிவராத்திரி இது. முந்நூறு வருஷத்துக்கு பிறகு கூடும் அபூர்வ யோகங்கள் இந்த சிவராத்திரிக்கு உண்டு. இதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இந்த ஆண்டு மகா சிவராத்திரி சர்வார்த்தி சித்தி யோகம், சிவயோகம், திருவோண நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை, பிரதோஷம், மகா சிவராத்திரி என்ற பல சிறப்புகள் இணைந்து வரும் சிறப்பான நாள். இந்த மகா சிவராத்திரியை நாம் தவறவே விடக்கூடாது. மகா சிவராத்திரி சுக்கிரவார பிரதோஷத்தில் வருவதால் பொருளாதார சிக்கல்கள் தீர்ந்து செல்வ வளம் பெருகும். மகா சிவராத்திரியில் விரதமிருந்து கண் விழித்து சிவத்தியானம் செய்திட எல்லா காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். வேலை வாய்ப்பு, வியாபார விருத்தி, தொழில் முன்னேற்றம், அதிர்ஷ்டம் மற்றும் செல்வ செழிப்பு நமக்கு உண்டாகும். மகா சிவராத்திரி இந்த வருஷம் வெள்ளிக்கிழமையில வருவதால சுக்கிர பிரதோஷம். இந்த நாளில் ஈசனுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் நீங்காத துன்பம் நம் வாழ்விலிருந்து நீங்கும், தீராத வியாதிகள் தீரும், குறையாத கடன்கள் குறைந்துவிடும், அனைத்தும் தீர்ந்துவிடும். குடும்ப ஒற்றுமை மேலோங்கி வாழ்வில் இனிமையும் மகிழ்ச்சியும் நீடிக்கும். ஐந்து யோகங்களும் ஒன்று கூடும் இந்த அபூர்வ மகா சிவராத்திரி நாளில் நாம் சிவபெருமானை வழிபட வேண்டும். சிவபெருமானுக்கு பிரியமான வில்வத்தை கொண்டு சிவபெருமானை நாம் அர்ச்சனை செய்தல் வேண்டும். ஒரு வில்வத்தினால் பூஜை செய்தால் கூட அது லட்சக்கணக்கான பூக்களை கொண்டு பூஜித்த பலன் நமக்கு கிட்டும். கோவிலுக்கு வில்வத்தை வாங்கி கொடுக்க மறந்துடவே மறந்துடாதீங்க. சக்திக்கு ஒன்பது ராத்திரி, அது நவராத்திரி. சிவனுக்கு ஒரு ராத்திரி, அது சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி தினத்தில் சிவாலயங்களில் நடைபெறும் பூஜைகளில் பங்கேற்றால் புண்ணியம் கிடைக்கும் என்கிறது புராணங்கள். சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்டு மயங்கி சாய்ந்தார். அப்பொழுது சிவபெருமானை தேவர்கள் பூஜித்த காலம் சிவராத்திரி. பிரளய காலத்தில் உலகம் முற்றிலுமாக அழியாமல் இருக்க இந்த அகிலத்தை காக்கும் அன்னையான அகிலாண்டேஸ்வரி ஈசனை சிவராத்திரி அன்று நான்கு ஜாமத்திலும் பூஜை செய்தார். மகா சிவராத்திரி அன்று பல மலர்களாலும் வாசனை திரவங்களாலும் அபிஷேகங்கள் செய்ய முடியாதவர்கள் தண்ணீரையும் வில்வ இலையும் சர்வேஸ்வரனுக்கு சமர்ப்பித்து வெல்லம் பச்சரிசியும் நெய்வேத்தியமாக படைத்து வணங்கி ஓம் சிவாய நம ஹரஹர மகாதேவ என்ற மந்திரத்தை உச்சரித்தாலே சகல நன்மைகளும் தருவார் சிவபெருமான் என்பது பக்தர்களோட நம்பிக்கை. மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தியில் கடைபிடிக்கும் இந்த மகா சிவராத்திரி மகா சிவராத்திரி அன்று இரவில் உலகில் உள்ள எல்லா லிங்கங்களிலும் சிவன் தோன்றுகிறார் என்பது ஐதீகம். மகா சிவராத்திரி தினத்தில் நான்கு கால பூஜைகள், அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெறும். இதில் பங்கேற்று இறைவனை நாம் மனதார வழிபட வேண்டும். நாம் வேண்டுவன அனைத்தும் இறைவன் நமக்கு வழங்குவார். சிவராத்திரியின் நான்கு ஜாம பூஜைகள் என்னென்னு சொல்கிறேன். சிவராத்திரி தினத்தன்று சிவாலயம் சென்று பஞ்சாட்சரம் அல்லது சிவநாமத்தை நாம் ஜெபிக்க வேண்டும். சிவராத்திரி தினத்தில் இரவு முழுவதும் உறங்காமல் விழித்திருந்து சிவாலயத்தில் நடைபெறும் நான்கு ஜாம பூஜை வழிபாடுகளின் போது லிங்க தரிசனம் செய்தல் மிகவும் நன்மையை தரும் நமக்கு. அந்த இரவு முழுவதும் நாம் சிவபுராணம், திருவாசகத்தை பாராயணம் செய்யலாம். முடியாதவர்கள் பஞ்சாட்சர மந்திரத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை நாம் சொல்லலாம். மகா சிவராத்திரியின் போது நான்கு காலமாக பிரித்து சிவபெருமானுக்கு பூஜைகள் நடைபெறும். இந்த ஒவ்வொரு காலம் பூஜைக்கும் ஒரு தனி சிறப்பும் தனித்தனியான பலன்களும் உண்டு. ஒவ்வொரு கால பூஜையின் போது வேறு வேறு பொருட்களை கொண்டு சுவாமிக்கு அபிஷேகம் செய்து வேறு வேறு மலர்கள் நைவேத்தியம் படைத்து இறைவனை வழிபட வேண்டும். முதலில் எண்ணெய் காப்பு, அதற்கு பிறகு பால் சார்ந்த பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். பால், நெய், தயிர் ஆகிய பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யலாம். பஞ்சகவியமாக சேர்த்தும் அபிஷேகம் செய்யலாம். நைவேத்தியமாக வெண்பொங்கல் படைக்கலாம். அனைத்து மலர்களும் முதல் கால பூஜைக்கு பயன்படுத்த உகந்தவை. எந்த மலரை பயன்படுத்தினாலும் அதோடு இரண்டு வில்வ இலையாவது வைத்து சிவனுக்கு அர்ச்சனை செய்தல் வேண்டும். தீப தூப ஆராதனை காட்டி முதல் கால பூஜையை நிறைவு செய்தல் வேண்டும். சிவராத்திரி அன்று முதல் கால பூஜையின் போது சிவபெருமானை வழிபட்டால் பிறவிக்கு காரணமான கர்ம வினைகள் நீங்கும், பிறவா நிலை ஏற்படும், முக்தி நிலை கிடைக்க சிவபெருமான் நமக்கு அருள் புரிவார். அடுத்து இரண்டாம் கால பூஜை.
மகாவிஷ்ணுவிற்கான காலமாகும். மகாவிஷ்ணு சிவபெருமானை பூஜை செய்து வழிபட்ட காலமே இரண்டாம் கால பூஜை எனப்படுகிறது. மகாவிஷ்ணு வழிபட்ட நேரம் என்பதால் இரண்டாம் காலத்தில் இளநீர் கொண்டும் பஞ்சாமிர்தம் கொண்டும் அபிஷேகம் செய்தல் வேண்டும். பாயசம், சர்க்கரை பொங்கல், கற்கண்டு சாதம் போன்ற இனிப்பான ஏதாவது ஒன்றை நைவேத்தியமாக படைக்கலாம். சிவபெருமான் அபிஷேக பிரியர் என்றாலும் இரண்டாம் காலத்தில் விஷ்ணு வழிபட்ட காலம் என்பதால் இந்த சமயத்தில் சிவபெருமானுக்கு அழகான வஸ்திரங்கள், அழகிய மலர்கள் கொண்டு அலங்கரிப்பது மிகவும் சிறப்பானது. இரண்டாம் கால பூஜையின் போது சிவபெருமானை வழிபட்டால் சகல சம்பத்துகளும் நமக்கு உண்டாகும். மகாவிஷ்ணு பூஜை செய்த காலம் என்பதால் மகாவிஷ்ணுவின் அருளும் அவரின் திருமார்பில் எப்பொழுதும் நிரந்தரமாக குடியிருக்கும் தாயார் மகாலட்சுமியின் அருளும் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். இதனால் செல்வ வளம் பெருகும், வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும். அடுத்த காலம் மூன்றாம் காலம். சிவராத்திரியின் மூன்றாம் கால பூஜை மிக முக்கியமான பூஜை. இது சிவனின் உடலில் சரி பாதியை பெற்று சிவனின் பாதியாக விளங்கும் அன்னை பராசக்தி சிவபெருமானை பூஜை செய்து வழிபட்ட காலம். முதல் இரண்டு கால பூஜை செய்ய முடியவில்லை, சிவராத்திரி அன்று முழு இரவு கண் விழிக்க முடியவில்லை என்பவர்கள் கூட மூன்றாம் கால பூஜையின் போது மட்டுமாவது சிவனை வழிபட்டு கண் விழித்து சிவசிந்தனையில் இருந்தால் முழு இரவும் சிவனை வழிபட்ட பலன் கிடைக்கும். சிவராத்திரியின் மூன்றாம் கால பூஜைக்கு லிங்கோத்பவ காலம் என்பது பெயர். அம்பாளே பூஜை செய்த இந்த காலத்தில்தான் சிவபெருமான் லிங்கோத்பவராக வெளிப்பட்டார். இந்த காலத்தின் போது ஈசனுக்கு தேனால் அபிஷேகம் செய்து தாழம்பூவால் அர்ச்சித்து வழிபட வேண்டும். நாம் லிங்கோத்பவராக ஈசன் காட்சி தரும் இந்த காலத்தில் மட்டுமே சிவபூஜைக்கு தாழம்பூ பயன்படுத்தப்படும். தாழம்பூ கிடைக்காதவர்கள் ஒரே ஒரு வில்வ இலையாவது சாற்றி வழிபட வேண்டும். எள் சாதம் நெய்வேத்தியமாக படைக்கலாம். நாம் மூன்றாம் காலத்தில் சிவபெருமானை வழிபட்டால் என்ன வேண்டுகிறோமோ அவை அனைத்தும் கிடைக்கும். இது கருணை ரூபிணி, உலகத்திற்கே தாய் என போற்றப்படும் பராசக்தி வழிபட்ட காலம் என்பதால் அம்பாளும் சுவாமியும் மனம் குளிர்ந்து என்ன வரம் கேட்டாலும் கொடுக்கக்கூடிய காலம் இந்த மூன்றாம் காலம். நான்காம் கால பூஜை என்பது முப்பத்து முக்கோடி தேவர்களும் மனிதர்களும் ரிஷிகளும் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை வழிபட்ட காலம். பால், பழம், பழசாறு, கரும்பு சாறு ஆகியவற்றால் சுவாமிக்கு அபிஷேகம் செய்யலாம். நெய்வேத்தியமாக சுவாமிக்கு வெள்ளை சாதத்தில் சிறிதளவு நெய் ஊற்றி படைக்கலாம். சகல விதமான செல்வங்களும் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். என்ன நினைத்து நாம் சிவராத்திரியில் பூஜை செய்தோமோ அந்த வேண்டுதல் அப்படியே நமக்கு இறைவன் தந்தருளுவார். எங்கும் எதுவுமாக நிறைந்திருந்த ஈசன் முதலில் ஒளி ரூபம்தான் எடுத்தார். பிறகு அவர் அருவுருவமான லிங்க வடிவம் எடுத்த நாளே மகா சிவராத்திரி. அதனால் லிங்கோத்பவ காலமான மூன்றாம் கால பூஜை மிகவும் முக்கியமான பூஜையாகும். அந்த வேளையில் ஈசனை பூஜித்தால் நம்முடைய இருபத்தி ஓரு தலைமுறையினர் செய்த பாவங்களும் நீங்கி பின்வரும் இருபத்தி ஓரு தலைமுறையினரும் வாழ்வாங்கு வாழ்வர் என்பது நம்பிக்கை. பிரம்மன், விஷ்ணு உள்ளிட்ட சகல தேவர்களும் இருக்கும் முக்கிய விரதம் மகா சிவராத்திரி விரதம். பண்டரிபுரத்தில் உள்ள பாண்டுரங்கன் தலையில் கிரீடத்திற்கு பதிலாக பானலிங்கமே இடம்பெறும். மகா சிவராத்திரி நாளில் பாண்டுரங்கனுக்கு நைவேத்தியங்கள் எதுவும் படைப்பதில்லை. அறிந்தோ அறியாமலோ கூட ஒருவன் சிவராத்திரி அன்று விழித்திருந்தால் புண்ணியம் கிடைக்கும். மகா சிவராத்திரி அன்று சிவன் கோயில்களிலோ மற்றைய கோயில்களிலோ நான்கு ஜாமமும் நடைபெறும் பூஜை வழிபாடுகளில் கலந்து கொண்டு தான தர்மங்கள் செய்து சிவபெருமானின் புகழ் பாடியும் சிவபுண்ணியம் நாம் அடையலாம். முருகப்பெருமான், சூரியன், இந்திரன், யமன், அக்னி, குபேரர் போன்றவர்கள் மகா சிவராத்திரி அன்று பூஜை செய்து பலன் அடைந்தார்கள். அதுபோல பிரம்மதேவன் மகா சிவராத்திரி அன்று விரதமிருந்து சிவபெருமானை வழிபாடு செய்ததால் சரஸ்வதி தேவி பிரம்மதேவனுக்கு மனைவியாக அமைந்தார். ஸ்ரீ மகாவிஷ்ணு இந்த சிவராத்திரி விரதத்தை கடைபிடித்ததால் சக்கராயுதத்தை பெற்றார். அத்துடன் ஸ்ரீ மகாலட்சுமியை மனைவியாக அமைய பெற்றார் என்கின்றது புராணங்கள். மகா சிவராத்திரி நாளில் சிவாலயத்திற்கு வில்வம் மட்டும் நாம் வாங்கித்தர மறக்கவே கூடாது. சிவராத்திரி நாளில் சிவபெருமானை தயிர் கொண்டு அபிஷேகம் செய்தால் மேலான சம்பத்து கிடைக்கும். சிவலிங்கத்தை கரும்பு சாறு கொண்டு அபிஷேகம் செய்தால் தேக ஆரோக்கியம், உடல் வலிமை உண்டாகும். பசுநெய் கொண்டு அபிஷேகம் செய்தால் சொர்க்க வாழ்வு நமக்கு கிடைக்கும். அரிசி மாவு வாங்கி கொடுத்தால் தீராத கடன்கள் தீரும். அரிசி மாவினால் அபிஷேகம் செய்தால் எத்தகைய கடன்கள் இருந்தாலும் அவற்றிலிருந்து நாம் விடுவிக்கப்படுவோம். இந்த ஆண்டு மகா சிவராத்திரி சர்வார்த்தி சித்தியோகம், சிவயோகம், திருவோண நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை, பிரதோஷம், மகா சிவராத்திரி என்ற ஐந்து சிறப்புகள் இணைந்து வருவது மிக மிக சிறப்பானது. அன்றைய தினம் பக்தர்கள் அனைவரும் சிவ வழிபாடு நிச்சயம் செய்து வாழ்வில் எல்லா வளமும் பெறுதல் வேண்டும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். உதவி பெருசோ சின்னதோ அதை பெறக்கூடியவங்க தான் முடிவு பண்ணணும். நம்மால் என்ன முடியுமோ அதை நாள்தோறும் நம்ம பிறருக்கு உதவி செய்ய வேணும்.
பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். அதை நிச்சயம் நாம் செய்தல் வேண்டும். இன்றைய நாள் மோசமாக இருக்கலாம், நாளைய நாள் இதைவிடவும் மோசமாக இருக்கலாம். ஆனால் நாளை மறுநாள் நிச்சயம் பிரகாசிக்கும் என்ற தன்னம்பிக்கையோடு நாம் செயல்பட வேண்டும். பக்தர்கள் அனைவரும் இந்த சிவராத்திரி அன்று சிவபெருமானை வழிபட்டு வாழ்வில் என்ன வேண்டுகின்றோமோ சகலமும் கிடைக்கப் பெறுவோம். நாம் தேக ஆரோக்கியம், உடல் வலிமை பெற்று நீடூழி வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்வோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.